Excellent food, excellent quality. The taste was awesome.
உணவு அறம் இங்கே பூ மார்க்கெட் கோயம்புத்தூர்ல இருக்கு.
We had lunch in Unavu Aram.
உணவாரம் ரொம்ப பிரமாதமான உணவாரம் இது.
Hi, so I'm at the Hotel Aram in Poo Market, where you can eat quite a good meal actually for 60 rupee. They get you good bowl of rice, side stuff, pretty good, and as much sauce as you want. Just be careful if you are not used to spicy stuff. Yeah, it was very good. I'm quite full, only for 60 rupee. Yeah, I would say I strongly recommend it. Have a great meal.
Everybody should come and try here once. Yeah, I just came from Bangalore yesterday and got to know about Unavu Aram. So we came to have our lunch today. Superb, excellent. No words to say. We had lunch in Unavu Aram. It's very fantastic. And first time we are coming here, and our house is located next door only. So we will be recommending the people, other people also to come here. And the main thing is we like is hygienic, cleanliness, and the food is really fantastic, super good.
Service also is very good.
Service is also good, very politely they talk, and
Best for the price. I like the rasam here so much. It's perfect South Indian style.
perfect.
So yes, please do visit.
எல்லோருக்கும் வணக்கம். உணவு அறம் இங்கே பூ மார்க்கெட் கோயம்புத்தூர்ல இருக்கு. ஆல்மோஸ்ட் இப்போ எல்லாருக்குமே இந்த உணவகத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும். ரொம்ப அறத்தோட எப்படி உணவை கொடுக்க முடியுமோ அதை அழகாக கொடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த பேரே வித்தியாசமா இருக்கு இல்லையா? ஒரு 60 ரூபாய்க்கு ஒரு அழகான ஒரு ஃபுல் மீல்ஸ், அதுவும் அந்த சாதம் ஆகட்டும், அந்த எல்லா கூட்டு குழம்பு எல்லாமே ஒரு ஹை ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி அத்தனையும் கொடுக்குறாங்க. ப்ளஸ் இதனால ஒரு சாதாரணமானவங்க ஒரு நல்ல ஒரு வயிறும் மனசும் நிறையிற மாதிரி ஒரு அற்புதமான உணவை சாப்பிட்டு எல்லாரும் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு. இங்கே வந்து உள்ளே நுழையும் போதே ஆக்சுவலாக கூட்டம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் தாண்டி வெயிட் பண்ணி தான் சாப்பிட்டோம்.
வெயிட் பண்ணி சாப்பிட்டோம், வெயிட் பண்ணி சாப்பிட்டோம்.
ஆனால் சாப்பிட்டதுக்கு வந்து உண்மையிலே அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் ரொம்ப இன்ஸ்பிரேஷன். ஆக்சுவலாக எங்களுக்கும் வந்து ஒரு தாட் இருந்தது, இந்த மாதிரி ஒரு அறத்தோட ஒரு தர்மத்தோட நம்மளும் ஏதோ ஒரு விதத்தில் இந்த மாதிரி உணவு கொடுக்கணும் மற்றவங்களுக்கு அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பைரிங் தாட்டோட வயிறு நிறைஞ்சு மனசும் தூய்மையாகி ஆக்சுவலாக இங்கிருந்து நாங்கள் கிளம்புறோம். And hats off to the எங்கள் ஒன் ஆஃப் our friend, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப எங்களுடைய வாழ்த்துக்கள். அவங்களுடைய இந்த சீர்மிகு பணி இன்னும் பெரிய விசாலமாக கோயம்புத்தூரில் நிறைய இடங்கள்ல வந்து தொடர்ந்து அவங்க பயணிக்க எங்களுடைய வாழ்த்துக்கள்.
தொடர்ந்து தொடர்ந்து பண்ணட்டும்.
ப்ளஸ் நிறைய நிறைய மனமார்ந்த ஒரு ஆத்மார்த்தமான நன்றிகளும் கூட. ஏன்னா வயிறு நிறைஞ்ச ஆட்டோமேட்டிக்காக நம்ம மனசும் சேர்ந்து வாழ்த்தும் இல்லையா, அது ஆட்டோமேட்டிக்காக இங்கேயும் நடக்குது. நிறைய பேர் இங்கே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. ஆக்சுவலாக ஃபுட்டிங்கிறதுலாம் கிடையாது, வயிறு நல்லா இருக்கணும், நல்ல சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பாக இங்கே வரலாம். இது மார்க்கெட்டிங்கோ இதுவோ கிடையாது, ஆக்சுவலாக ரொம்ப சந்தோஷத்தில் சொல்கிற ஒரு விஷயம். Thank you.
Thank you, thank you.
உணவு அறம் ரொம்ப பிரமாதமான உணவகம் இது. மற்ற கடையில் பார்க்கறத விட பியூர் வெஜிடேரியன் இது வந்து நமக்கு வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. 100% பியூர் வெஜிடேரியனு. மூணாவது பார்க்க போனால் ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி. அது இல்லாமல் நமக்கு ஹெல்த்துக்கு 100% சோப் அண்ட் செக்யூரிட்டி. இது வந்து பியூர் வெஜிடேரியன், மற்றபடி எதுவுமே கிடையாதுங்க. எல்லோரும் வாங்க, அவசியம் வாங்க, கண்டிப்பாக வந்து சாப்பிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.
வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் கோயம்புத்தூர் பூ மார்க்கெட் உணவு அறத்தின் அன்பான நன்றிகள். கடந்த ஒரு மாத காலமாக கடை தொடங்கியதிலிருந்து திரள் திரளாக பொதுமக்கள் வந்திருந்து எங்களுக்கு அமோக வரவேற்பை அளித்து கொண்டிருக்கின்றனர். பல வெளியூர்களிலிருந்தும் இங்கு வந்து கொண்டிருக்கின்றனர். வந்து எல்லோருமே சாப்பிட்டு எங்களை மனதார வாழ்த்திவிட்டு நாங்களும் இதுபோல் எங்களுடைய தொழிலை இன்னமும் சிறப்பாக செய்வதற்கு, தர்மத்தோடு கலந்து செய்வதற்கு நாங்களும் விருப்பம் கொள்கிறோம் என்று எங்களிடம் சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். மிக சிறப்பாக நாங்கள் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. வரவேற்பு இருக்குன்னு உடனே 3 மாதம் 6 மாதம் ஆகும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து தொடங்கிய ஒரு மாதத்திலேயே மிக சிறந்த வரவேற்பு மக்கள் கொடுத்துட்ருக்குறாங்க. இதை தொடர்ந்து மென்மேலும் இன்னமும் எங்கள்கிட்ட இன்னும் சிறப்பான ஒரு சேவையை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பாருங்க. கண்டிப்பாக நாங்களும் செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். படிப்படியாக இன்னமும் சிறப்பாக நம் உணவு வகைகள் விதவிதமாக கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். இப்போதைக்கு வந்து காலையில் 10:30லேருந்து சாயந்தரம் 4:30 மணி வரைக்கும். இப்போ இது அமைந்திருக்கிற இடம் வந்து கோயம்புத்தூர் பூ மார்க்கெட்டில் அர்ச்சனா தர்ச்சனா தேட்டருக்கு பேக் சைடு பின்புறம் உள்ள ரோடு.
அந்த ரோட்டில் நம்மளுடைய உணவு அறம் அமைந்திருக்கிறது. இது நாள் வரைக்கும் வந்திருந்து நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தது போல் இனிமேலும் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்து எங்களை வாழ்த்தவும் செய்யணும் அப்படிங்கிறத மிகவும் அன்போடும் பணிவோடும் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹலோ, வணக்கம். பூ மார்க்கெட்டு அர்ச்சனா தியேட்டர் பின்னாடி அறம் ஹோட்டலு ஸ்டார்ட் ஆகிருக்கு. சூப்பராக இருக்கு. ஆனால் இங்கே வெஜ்ஜு சூப்பராக இருக்குது. எல்லாமே குழம்பு, ரசமு, புளி குழம்பு, பாயசம் எல்லாமே இருக்குது. சூப்பராக பண்ணியிருக்காங்க. நன்றி.
நமஸ்காரம். என் பேர் பாலா. இந்த கடை உணவரம் ஓப்பன் பண்ணதுலேருந்து டெய்லி மத்தியானம் சாப்பாட்டுக்கு இங்கே வர்றேன். இங்கே சாப்பிட்டுட்டு போனான்னு வச்சுக்கோங்களேன், 2 மணிக்கு 2:30 மணிக்கு சாப்பிட்டா எனக்கு 6:30 மணிக்கு மேலே தான் பசி எடுக்க ஆரம்பிக்குது. இத்தனை நாள் மட்டும் இந்த மாதிரி சந்தோஷமான உணவு நான் எங்கேயுமே சாப்பிட்டதில்லை. அது மாத்திரம் இல்லை, நல்லா நல்லா சாப்பிட்ட உடனே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்குது, மனசு நிறைவாக இருக்குது. எந்த வேலை பார்த்தாலும் ஃபோக்கஸ்டாக என்னால் பார்க்க முடியுது. இதுக்கு நம்மளுடைய குலதெய்வத்துக்கும் பித்திருக்களுக்கும் கடவுளுக்கும் இந்த உணவு அறத்தில் எல்லா அங்கே சேவகம் பண்ணுற எல்லாத்துக்குமே ஆத்மாத்மான நன்றிகளும், அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன மங்களங்கள் வேணுமோ எல்லாம் இறையருளால் நிறையணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, நமஸ்தே. Advance congratulation. J.
இப்போ புரூக்ஃபீல்ட்ஸ் மாலில் அறம் கேவியில் ஒர்க் பண்ணுறோம். அங்கேருந்து தான் இங்கே வந்து பூ மார்க்கெட்டில் இருக்க உணவு அறம்க்கு வந்து சாப்பிட வந்துக்கிட்டு இருக்கோம். டெய்லியும் வந்து இங்கே தான் மதிய சாப்பாடு சாப்பிட்றோம். சாப்பாடு வந்து நல்லா சுவையாகவும் தரமாகவும் சுத்தமான முறையில் நல்லா செஞ்சு போடுறாங்க. வயிறு நிறைவாக சாப்பாடு நல்லா வயிறு நிறைவாக சாப்பிட்டு திருப்தியாக போகிறோம்.
கல்யாண வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. திருப்தியாக இருக்குது.
கண்டினியூவாக இங்கே தான் சாப்பிட்லான்ட்டு இருக்கோம். நல்லா சுவையாக இருக்குது சாப்பாடு. எங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்டையும் நாங்கள் இப்படி தான் சொல்கிறோம், சொல்லி இங்கே வர சொல்லியிருக்கோம்.
ரொம்ப நல்லா இருக்குங்க.
ரொம்ப திருப்தியாக இருக்குது.
திருப்தியாக இருக்கு.